அண்ணாமலையை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன? அவரை நம்ம வச்சுக்கலாமா இல்லை விரட்டி விட்டுறலாமா? அண்ணாமலையை வச்சுக்கிறது நமக்கு நல்லதா இல்லை அண்ணாமலை நம்மளை வச்சிருக்கிறது அவருக்கு நல்லதா? உங்களுக்கு என்ன தோணுது? மொத்தத்தில் அவரால் ஏதாச்சும் பிரயோசனம் நமக்கு இருக்கா இல்லையா? அவர் இருக்கிறது நமக்கு நல்லதா கெட்டதா? என்ன தோணுதோ அதை அப்படியே எழுதி அமுச்சு விடுங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்கல்ல, ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டு. அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க சார். இதை மட்டும் அண்ணன் கண்ணில் பட்டுச்சுன்னு வைங்களேன், அண்ணன் மனசு என்ன பாடுபடும். தக்காளி அப்படியே கண்டுபிடிச்சு விட்டாங்களே. தோணுமா தோணாதா? எப்படி எழுதியிருக்காங்க, ஒன்றா சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க சார். நீங்களே பாருங்க.
அண்ணாமலைக்கு என்னதான் ஆச்சு? வாரும் வாய்க்கா தகராறும் வசைப்பாடும் சீனியர்களும். இப்படி கேவலமான ஒரு ஆள் கட்சியில் ஏன் இருக்க வேண்டும்? இதுவரை அவமானப்பட்டது போதும். அடக்கிடுவோம் அண்ணாமலையையும் அல்லக்கைகளையும். அண்ணாமலை இருப்பது குற்றமாகும். மீறி இருந்தால் அவ்வளவுதான். அண்ணாமலையை தூக்காதீர், தூக்கி பிடிக்கவும் அனுமதிக்காதீர். அண்ணாமலை இருப்பது கேடு விளைவிக்கும்.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பா, நான் கூத்தடி கோப்பு. தமிழ்நாட்டில் இத்தனை நாளாக செத்து போய் பாடியாக கிடந்த பாஜகவை நான் தான் சிபிஆர் பண்ணி மறுபடியும் உயிர் பழைக்க வச்சிருக்கேன். தமிழ்நாட்டில் பாசகவை காப்பாற்றுறது நான் தான், நான் பாசகவை வளர்த்துட்டேன் அப்படின்னு என்னதான் அண்ணாமலை அடிச்சு சொன்னாலும் அந்த பக்கம் இருக்கிறாங்கள, அந்த பக்கம்னா ஒரேடி அந்த பக்கம் போயிடக்கூடாது. அவங்களுக்குள்ளேயே இந்த இன்னொரு பக்கம் இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்க, அவன் பொய் சொல்கிறார், எப்படி அவன் பொய் சொல்கிறான், அவன் ஒன்றும் தமிழ்நாட்டில் கட்சியெல்லாம் வளர்க்கலை, இந்த ப்ரௌடு கன்னடிக்கா கட்சி பேரில் அவரைத்தான் வளர்த்துருக்காப்புல அப்படின்னு சொல்லி அண்ணன் மேலே அப்படியே திருப்பி விட்டாங்களாம். அதான் வெளியிலேருந்து கேட்குறாங்க எல்லாரும், என்னப்பா இப்படி போட்டு சண்டை அடித்து தெரியலையே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சில பேர் கேட்டாலும் என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, என்னங்க எங்களுக்குள்ளே நாங்கள்லாம் ஒன்றும் அடிச்சுக்கலைங்க, நாங்கள் நல்லா ஒத்துமையாக தான் இருக்கோம், நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னமோ உள்ளுக்குள்ளே கதவை பூட்டிட்டு நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே ஏறி பராண்டி நாங்கள் சண்டையெல்லாம் போட்டுக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அவங்க யாரும் சொல்லலை. சம்மந்தப்பட்டவங்க எவனும் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லவே இல்லை. அவங்க உள்ளுக்குள்ளே சைலண்ட்டாக வைலண்ட்டாக ஏதோ வேறு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பிளான். வெளியில் சில சிப்பாய்கள் திரிவாங்கல்ல, இந்த வாசல் வரையும் வந்துட்டு வாசலோடு வெளில போயிடுவாங்கல்ல, அவங்க தான் ஆறுதலுக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயையோ உள்ளு உள்ள என்ன நடக்குது. ஆனால் அவங்களுக்குமே நல்லா ஓரளவுக்கு தெரியும் என்ன நடக்குது அப்படின்றது தெரியும். யார் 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 யாரை அடிக்க பிளான் பண்ணிட்டு இருக்கா, யார் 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 யாரை அடித்து ஓட விட பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா.
இப்போ ரெண்டாக பிரிஞ்சு கிடக்கு. தமிழிசை முன்னேற்ற கழகம்னு ஒன்று பிரிஞ்சு கிடக்கு, அண்ணாமலை ஆயில் பாத்து கழகம்னு சொல்லி ஒன்று பிரிஞ்சு கிடக்கு. இந்த ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாற்றி இப்போ நீயா நானா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் உட்கார்ந்து தான் இருக்காங்க. என்ன விட்டால் அந்த ஆஃபீஸை கோதாவரி ஒரு கோடை போடுறி, இந்த பக்கம் அவருக்கு அந்த பக்கம் நமக்கு அப்படின்னு சொல்லாமல் வந்து அங்கே செயல்பாடுகள் ஓடிக்கிட்டு இருக்கா. அது இத்தனை நாள் எல்லாரும் உள்ளுக்குள்ளே என்ன நினச்சிருந்தாங்க, அண்ணாமலை இந்த இந்த மூணு வருஷமாக இவரை கேட்கறதுக்கு எதிர்த்து கேட்கறதுக்கு யாருமே இல்லை. இந்த ஜெயம் ரவி படத்தை, அந்த ஜெயம் ரவி இருக்கார்ல, அவர் பிரகாஷ்ராஜ் ஒரு படத்தை சேர்ந்து நடிச்சிருப்பாங்க, படம் பேர் மறந்துட்டேன். அதில் அழகாக சொல்லுவாப்புல ஜெயம் ரவி, எல்லா தப்பும் நீங்கள் தான் பண்ணீங்க, எல்லா தப்பும் நீங்கள் தான் பண்ணீங்க அப்படின்ற மாதிரியே எடுத்து பேசுறதுக்கு. ஏன்னா ஏதாச்சும் பேசணும்னா இவர் மொத்தமாக முடிச்சு விட்டுருவாப்புல. இது வரைக்கும் எதுவும் பேசாதவங்கள கூட இருந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தவங்கள சும்மா என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஏதோ ஒன்று செஞ்சு விட்டாப்புல. இது வரைக்கும் அவங்க இதுவரைக்கும் எந்திரிச்சு வெளியிலே வர முடியல. அவர் அடிச்ச அடி அந்த மாதிரி ஒரேடியா அவங்களே நினைச்சாலும் சாதாரணமாகவே வெளியில நடமாட முடியல. கட்சிக்குள்ள ஒரு ஆளா பேரா நடமாடுறது வேற, சாதாரணமாக அவன் ஃபேமிலிக்குள்ளேயே அவனை ஒதுக்கி வச்சுட்டான். என்ன பார்த்துக்கங்களேன், அந்த அளவுக்கு எவ்வளோ தூரம் இறங்கி வேலை பார்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் அண்ணன் வேலை பார்த்துருக்காப்புல இந்த மூணு வருஷத்துல. அதாவது கட்சியை எப்படி ஸ்ட்ராங் பண்ணுறதுன்னு அவர் பார்க்கல, உள்ளுக்குள்ள கட்சியை வச்சு நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கலாம். மேலேந்து கூட எவனும் எடுத்து சொன்னாலும், இந்த தர்பார்னு ஒரு படம் இருக்குது, அதில் தலைவர் நடிச்சிருப்பாப்புல. அந்த தலைவர் அங்கே அவர் உங்களை நான் அந்த கமிஷனர் பதவியிலேருந்து நான் தூக்கி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவார், உள்துறை அமைச்சரோ யாரோ, எங்கே என்னையை தூக்கிட்டு வேற எவனா இந்த பதவிக்கு வர்றானான்னு பாருங்க அப்படின்ற மாதிரியே தலைவர் பேசுவார். அவர் ஒவ்வொருத்தராக ஃபோன் போட்டு கேட்குறப்ப அவங்க யாரும் இல்லை இல்லை அவர் சொன்னால் தான் வருவேன். ஏன்னா ஆனால் அந்த படத்தில் தலைவர் மேலே அவங்க வச்சிருக்கிறது மரியாதை. இந்த படத்தில் இப்போ இந்த அண்ணன் ஓட்டுறாப்புல, அந்த படத்தில் மற்றவங்கெல்லாம் அண்ணன் மேலே வச்சிருக்கிறது பயம். ஏன்னா எந்த நேரத்தில் எதை ரெக்கார்டு பண்ணியிருப்பான்னு யாருக்குமே தெரியாது. இப்போ அவங்க வீட்டிலே சந்தேகமாக தான் அவங்க படுத்து தூங்குறாங்க. அவங்க வீடு தான், அவங்க பெட்ரூம் தான் இருந்தாலும் இருக்குமோ, எதை பார்த்தாலும் கேமரா மாதிரியே இருக்குது எனக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீலிங்கில் உட்காந்துருக்கு. வெளியிலலாம் போனால் இப்போ ரூம் போட்டு தங்குறதே இல்லையா, காருக்குள்ளே படுத்து காருக்குள்ளே கிளம்பி வந்துடுறாங்களா. எந்த நேரத்தில் இவன் என்ன பண்ணுவான்னு தெரியாதுப்பா சொல்கிறாங்கப்பா. அந்த அளவுக்கு பயந்து போய் கிடக்குறாங்க. மூணு வருஷத்தில் அண்ணன் எல்லாத்தையும் அங்கங்கே யார் யார் என்னென்ன எப்படி எப்படிலாம் வந்து செட் பண்ணி வைக்கணுமோ வாயை திறந்தையெல்லாம் முடிச்சு விட்ருவேன். இப்போ தமிழிசை அக்கா திடுதிருப்புன்னு ஏன் இப்போ ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க மூணு வருஷமாக இங்கே கிடையவே கிடையாது அண்ணன். ஏன்னா இவங்க போனதுக்கப்புறம் தான் அண்ணன் உள்ள என்ட்ரியே ஆனாப்புல. அவங்களுக்கும் அண்ணனுக்கு இது வரைக்கும் சம்மந்தமே இல்லை. இப்போ திடுதிருப்புன்னு அவங்க இங்கே வந்து பார்க்குறப்போ நம்ம வச்சிருந்ததுக்கு இப்போ இவர் வச்சிருக்கிறதுக்கு என்னடா எங்கேயோ இருக்குது. நான் வச்சு நான் எப்படியெல்லாம் நான் வந்து புனிதமாக வச்சுருந்தேன் இந்த கட்சியை எங்களுக்குள்ள, இப்படி உட்காந்து புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களடா, அவங்களோட நினப்பு அது.
இத்தனை நாள் சைலண்ட்டாக ஒதுங்கிட்டு இருந்தாங்க. அக்காவும் என்ன பண்ணாங்க, இதுக்கு மேலே நாம் என்ன இங்கேயா வரப்போகிறோம், எப்படியும் அப்படியே மேலே அங்கே போயிட்டு இப்போ கவர்னர் ஆகிட்டோம், நாளைக்கு பின்னைக்கு மினிஸ்டர் ஆகிடுவோம், ஏதாச்சும் ஒரு ஓரமாக போயிட்டு உட்காந்துருவோம், இவங்க இந்த பிரச்சனைக்கே நம்ம வர வேண்டாம், இது வரைக்கும் கத்துனது போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான். பட் ஆனால் அக்காவோட மண்டையை கழுவி எப்படியோ எல்லாரும் ஒரு வழி அக்காவை மறுபடியும் கொண்டாந்து தெருவில் விட்டாங்க. அந்த கடுப்புல தான் அக்கா வந்து நான் தாண்டா தெருவில் நிற்கிறேன், உங்களுக்கு என்னடா வந்துச்சு, ஏதோ நீங்கள் தெருவில் நிற்கிற மாதிரி ரொம்ப தான் கத்துறிய அப்படின்ற மாதிரி அக்காவும் வந்து கேட்டா. அது நம்மளை பார்த்து கேட்ட கேள்வி நீங்கள் தப்பாக நினச்சிட வேண்டாம். அது ஒட்டு மொத்தமாக உட்காந்து கழுவுனாங்களா அக்கா மண்டையா, அவங்கள பார்த்து அக்கா நம்ம மூலியமாக கத்துனது, வேறு எதுவும் இல்லை. இப்போ மறுபடியும் அக்காவுக்கு வந்து இங்கே தான் வந்து மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துல கொண்டாந்து விட்டுட்டாங்கன்னு வைங்க. இப்போ என்ன பண்ணுறது? அக்காவுக்கு தலைவர் பதவி மேலே ஆசையான்னு கேட்டால் உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு அந்த கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஒருவேளை அவங்களுக்கு வேணும்னா அவங்க கேட்டு வேறு எங்கேயாவது கூட போயிருக்கலாம். பட் ஆனால் அவங்களுக்கு இங்கே நடக்கிற சம்பவங்கள் எதுவுமே செட் ஆகலை. ரெண்டாவது ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் அழிச்சிட்டு எல்லாம் என்னதான் இருந்தாலும் அவங்க சீனியர்ஸ் தானே சார், அதை நம்ம சொல்கிறோம், அதை ஆதிக்கம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு, அவங்க வந்து அவங்க தான் உள்ளுக்குள்ளே நாட்டாமல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவர் வந்ததுக்கப்புறம் அண்ணன் உள்ளே வரும்போது முதல்ல ஆராத்தி எடுத்தது, ஆறாவாரம் பண்ணது, அண்ணனுக்கு ஆறுடன் சொன்னதுலாம் யார்? இவர் கண்டிப்பாக தமிழ்நாட்டோட ஒரு முதலமைச்சராக வந்தாலும் வருவார். இப்போ யார் யாரெல்லாம் அண்ணனை வேண்டாம், அண்ணனை கண்டு பயப்படுறாங்களோ அத்தனை பேரும் தான் அவரை கண்டிப்பாக சொல்கிறாங்க வேண்டாம். ஆரம்பத்தில் சொன்னவங்க கூப்பிட்டு சொல்லுவாங்களே, மோடிஜி இது நமக்கு வேண்டவே வேண்டாம், இது இருந்துச்சு நாம் பல தேர்தல்களை இழக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரியே அவரை கூப்பிட்டு வச்சு நிறைய எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இவங்க பேசுகிற எதுவுமே அவங்க காதில் விழுகுதா விழுகலையான்றது தெரியல. அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றதும் இங்கே இருக்கிறவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. ஏன்னா இப்போ எப்படி திருப்பி விட்டாங்க அப்படின்னா, இங்கேருந்து போகிற அத்தனை நியூஸும் அவரை பற்றி ரிப்போர்ட் அடிக்கிறாங்கல்ல, அந்த ரிப்போர்ட் அடிக்கிறது அத்தனையும் ஒரிஜினலாக ஃபேக்கானு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அண்ணன் அங்கே குழப்பி விட்டாப்புல. இது இருக்குமோ இல்லையோ, இவ்வளவு ஏன் அவங்க உளவுத்துறையை கொடுக்குற ரிப்போர்ட்டு மேலே அவங்களுக்கு சந்தேகம் வர்ற அளவுக்கு அவர் கிளப்பிட்டார். ஏன்னா நான் அந்த அளவுக்கு எங்களுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், நான் உங்களை அந்த அளவுக்கு இழுத்து பிடிச்சி வச்சிருக்கேன். ஏதோ இவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் இங்கேருந்து என்னத்தை சாதிச்சாங்க, ஆனால் பதிலுக்கு அவங்களும் அதை தான் கேட்குறாங்க. இவர் இங்கே மூணு வருஷம் வந்து என்னத்தை சாதிச்சாரு? ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன இருக்குது? எங்கே அதிகபட்சம் போனால் ரெண்டு ஒரு கட்சியை கலைச்சாப்புல, அந்த இருக்கிற அந்த வாக்கு வங்கியை நமக்கு இந்த பக்கம் கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் பண்ணாப்புல, அவங்க ஒரு ஆளே இல்லைன்னு அவங்க ஆளுங்களே நம்ப வச்சாப்புல, அவ்வளவுதானே. இந்த கம்பெனியை விலைக்கு வாங்கி அதை டிஸ்பேண்டில் பண்ணி எதிர்த்தாப்புல இருக்க கம்பெனி எதுவுமே இல்லாமல் ஆக்குவாங்க பார்த்தீங்களா, அந்த வேலையைத்தான் இவர் பார்த்துருக்காப்புல இப்போ இங்கே வந்து. மற்றபடி இது எந்த அளவுக்கு டெவலப் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அது எங்கேயுமே டெவலப் ஆகலை, அது டெவலப் ஆகாது இவர் இருக்க வரைக்கும் அப்படின்றது தான் இவங்க எல்லாருடைய கருத்து. இப்போ எந்த பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கிறது? அக்கா தமிழிசை பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கிறதா, இல்லை பேசாமல் அண்ணாமலை எதுவுமே ஸ்டாண்டே எடுக்காமல் இருக்கிறதா? ஸ்டாண்டே எடுக்காமல் இருக்கிறது அண்ணாமலை அண்ணன் பக்கம் சாயிறது ஒன்று தான்.
இப்போ ஸ்டாண்ட் எடுப்போமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லாம் எல்லாரும் இருக்கா. ஒரு வேளை மனசு மாதிரி இருக்கிற அத்தனை பேரும் பரவாயில்ல, இது நாள் வரைக்கும் நாம் வளர்த்த கட்சி, அதாவது நம்ம கட்சியிலேருந்து ஆட்டையை போட்டிருக்கான், ஆனால் கட்சியையே ஆட்டையை போடுற ஒரு ஆளை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே, நம்ம எல்லாரையும் விட பயங்கரமான ஆளால இருக்காப்புல. இது இப்படியே போச்சுன்னா ஒரு நாளைக்கு இங்கே தமிழ்நாடு பாஜக ஒரு நாளைக்கு அப்படியே அவர் கைக்கு போயிடும். வெளியில் போனாப்புலன்னா தமிழ்நாடு பாஜகவை தள்ளி விட்டு தள்ளி விட்டு என்ன உள்ள ஒரு வழியை மூடி போட்டே போயிடுவாப்புல. அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள அதை வளர்க்குறதுக்கு ஆள் இருக்காது. ஆனால் அதை வளர்ந்து என்ன புண்ணியம் அப்படின்றது அடுத்த பிரச்சனை, அவங்களுக்கு இடையில நடக்கிறதுப்பா. இருந்தாலும் பாருங்களேன், ஒன் மேன் ஷோவா நின்று அத்தனை பேரையும் அடிச்சு சொல்றது, அதுக்கும் ஒரு திறமை வேணும்ப்பா. ஏன்னா இவங்க சொல்கிறது இத்தனை நாள் இருந்து இவங்க சொல்கிறதே நம்ப முடியாத அளவுக்கு ஒரு நம்பிக்கையை அங்கே ஏற்படுத்தியிருக்காருன்னா அண்ணன் எவ்வளவு ஸ்ட்ராங்காக ஒரு ஃபவுண்டேஷன் அங்கே போட்டிருப்பார். அதை விட அதிகமாக நேற்றைக்கு கூட அண்ணனோட ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ளே உள்ளே போகிறாரு, அப்படியே தள்ளு முள்ளு நடக்குது அவங்களுக்குள்ள. அங்கே யாருமே உள்ள மிரண்டு போயிட்டாங்க. யாரா யாரா நானும் பார்க்குறேன், ஒரு நாற்பது செகண்டாக பார்க்குறேன், அதுக்கு மேலே பொறுமை இல்லை. தள்ளி விட்டு பார்த்தா அண்ணாமலை அண்ணன் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாங்கன்னா ஒரு சூப்பர் ஹீரோ அந்த ரேஞ்சுக்கு வந்து பில்டப் பண்ணுறாங்க. இதுதான் அண்ணன் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் மூணு மூன்றரை வருஷமாக உட்காந்து சாதிச்சது, வேறு எதுவுமே கிடையாது. பட் ஆனால் இது இங்கே இருக்கிறவங்களுக்கு அது பிடிக்கல. ஏன்னா இது முழுக்க முழுக்க கட்சியோட டெவலப்மெண்ட்டுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணியிருக்கான்னு பார்த்தா அவர் அவரை சுற்றி டெவலப் பண்ணுறதுக்காக நிறையா பண்ணி வச்சிருக்காருப்பா. ஆனால் மேலே இருக்கிறவங்க அவர் டெவலப் ஆனானடா ஒரு வழியாக கடைசி வரையும் அவர் டெவலப் ஆகி நம்ம கூடயே இருந்துட்டா பரவாயில்ல, ஆனால் நம்ம கூடயே இருப்பார். அவர் சொல்கிறது நீங்கள் கேட்பீங்களா, நீங்கள் சொல்கிறது அவர் கேட்பாரா? இப்போ அந்த முடிவுக்கு தான் இங்கே போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி எங்கள் வாயை அடைச்சாப்புல, நாளைக்கு உங்களையே எதுவும் சொல்ல முடியாமல் நீங்கள் இங்கே வந்தால் பெருமாள் பிச்சை மாதிரி ஆயிடுவாப்புல, என்னையை கேட்டு தான் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து மேலே எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னா தேர்தல் தோத்தது. அந்த தேர்தல் தோத்தது தான் இவ்வளோ பிரச்சனைக்கு முழுக்க காரணம். ஆனால் அந்த தேர்தலில் தானாக தோக்கலை, இவர் தோக்கடிச்சாரு. நம்மளா எங்கேயும் தோக்கலை. நம்ம நினச்சிருந்தா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் சில இடங்களையாவது நம்ம வந்து கையில் வச்சுருந்துருக்கலாம் அவங்களோட கணக்கு. ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அது மேற்கொண்டு போகுதா இல்லை இன்னும் கொஞ்சம் இழுத்து விட்டு அதில் பாதாளத்துக்கு போகுதான்னு அப்போ தான் தெரியும். அது வரைக்கும் தெரியும். பட் ஆனால் அவங்க சொல்கிற கணக்கு இது இங்கே ஒன்று, இது ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு, அவங்க நாலு எடுத்திருக்காங்க. அட்லீஸ்ட் ஓரளவு டஃப்பாக அது கொடுத்துருக்கலாம், நாலு இஷ்டு மூணுன்னு. இப்போ நாலு இஷ்டு ஒன்றுல நிற்கிறான், அதில் நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. இவர் இருக்க வரைக்கும் தமிழ்நாடு பாஜக என்றைக்குமே துளிராது, அது கடைசி வரைக்கும் எந்திரிக்காது. அதாவது எந்திரிக்காது இந்த சென்ஸ், அதால் வந்து சுயமாக நிற்க முடியாது.
கம்பு கம்பு ஏதாச்சும் ஊனி தான் எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் ரொம்ப கஷ்டம். அதுக்குள்ளே அவங்க எங்கேயோ போயிடுவாங்க. ஏன்னா நம்மளால் நடக்கவே முடியலை. அங்கே ஒருத்தன் பறந்து போயிட்டு இருக்கான், அவனை எப்படி நீங்கள் பிடிப்பீங்க? பக்கத்தில் வழக்கம் போல் எதையாச்சும் ஒன்று ஏறி விரட்டி பிடிக்க வேண்டியது தானே. ஆனால் இவர் இல்லை இல்லை நான் தலைகீழாகத்தான் தொங்குவேன்னு தொங்குனாப்புல இப்போ மொத்தமாக தொங்கிருச்சு. அதனால் இதுக்கு மேலே வேறு ஏதாச்சும் வேணும் அப்படின்னா, நாம் ஏதாச்சும் முன்னேறணும் அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வந்தாகணும். இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்களாம். பதிலுக்கு இப்போ அவங்க என்ன கொடுத்து அனுப்புவாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் ஆனால் ஏதாச்சும் கொடுத்து அனுப்புவாங்க. அது கொடுத்துறத இவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை இவங்க வாங்கிக்கணும். ஆனால் இவங்க நினச்ச மாதிரி வந்துருச்சுன்னா பொழைச்சாங்க. ஒருவேளை இவங்க நினச்சதுக்கு அப்படியே எதிர்மறையாக ஏதாச்சும் வந்து விழுந்துச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அண்ணன் குச்சியை எடுத்துக்கிட்டு வரட்டுவாப்புல, அதுக்கும் தயாராக இருக்க. நன்றி.